தென்னாப்பிரிக்காவில் ஒரு துடிப்பான கிராமம். குழந்தைகள் வெளியே சிரித்து விளையாடும் போது சூரியன் பிரகாசிக்கிறது. ஒரு இளம் பையன் ஒரு நிழல் தரும் மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கிறான். குப்பைகளிலிருந்து வடிவமைக்கப்பட்ட தற்காலிக பொம்மைகளால் சூழப்பட்டிருக்கிறான். வானத்தை துளைக்கும் ஒரு ராக்கெட்டைக் கண்டு மயங்கி டிவி திரையை பார்ப்பதில் அவன் மகிழ்ச்சியடைகிறான். அந்த தருணம் அங்கேயே வெறும் குழந்தை பருவ ஆர்வம் மட்டுமல்ல, அது ஒரு புரட்சியின் தீப்பொறியாக இருந்தது. உலகை மாற்ற வேண்டும் என்ற பெரிய கனவைக் கொண்ட தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த ஒரு குழந்தையின் கதையை நீங்கள் எப்போதாவது படித்திருக்கிறீர்களா? தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியில் மிகவும் புரட்சிகரமான நபர்களில் ஒருவராக மாறிய கதை இது. சரி, இன்று நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். நாம் சேர்ந்து கற்போம். இது ஒரு மென்மையான, கணிக்கக்கூடிய பயணம் அல்ல. இது தோல்விகள், ஆபத்து மற்றும் இறுதி வெற்றியின் வழியாக ஒரு ரோலர் கோஸ்டர் சவாரி. விண்வெளியில் ஒரு சில எதிர்பாராத வெடிப்புகளுடன் ஏவப்படும் ஒரு ராக்கெட்டாக இதை நினைத்துப் பாருங்கள். வணக்கம் என் அன்பான நண்பர்களே, எனது LLR சேனலுக்கு மீண்டும் வருக. Let us all learn to reap together. இது அறிவு அனுபவத்தை சந்திக்கும் இடம் மற்றும் உங்கள் மனதை தடுக்க முடியாத உத்வேகத்தால் நிரப்பும் இடம். இன்று எதிர்காலத்தைப் பற்றி கனவு காண்பது மட்டுமல்லாமல் அதை உருவாக்குபவர் ஒருவரின் அற்புதமான கதையினை பார்ப்போம். ஆம், தொழில்நுட்ப மேதை, தொலைநோக்கு பார்வை கொண்டவர், unstoppable rocket man Elon Musk. ஆனால் இது மற்றொரு வெற்றி கதை மட்டும் அல்ல. இது மீள்தன்மை, தோல்வியைத் தாண்டிச் செல்வது மற்றும் இடைவிடாத கடின உழைப்பு அனைத்து சவால்களையும் வெல்லும் என்பதை நிரூபிப்பது பற்றியது. இப்போதிலிருந்து 54 ஆண்டுகளுக்கு பின்னோக்கிச் செல்வோம். Musk தனக்காக காத்திருக்கும் வெள்ளை வெண்கலத்துடன் பிறக்கவில்லை. அவனும் கிராமத்தில் ஏழை பையனாக பிறந்தவன். அவர் ஜூன் 28, 1971 அன்று தென்னாப்பிரிக்காவின் பிரிட்டோரியாவில் பிறந்தார். அவரது தந்தை எரோல் Musk ஒரு எலக்ட்ரோ மெக்கானிக்கல் பொறியாளர் மற்றும் அவரது தாயார் மே Musk ஒரு சூப்பர் மாடல், உணவியல் நிபுணர் மற்றும் தொழில் முனைவோர். அவரும் ஒரு சக்தி வாய்ந்த மனிதர். இப்போது அவருடைய டவில் புத்திசாலித்தனம் ஓடியதாக நீங்கள் கூறலாம், ஆனால் அதுவும் மிகவும் சுவாரஸ்யமான கதை. எலானின் குழந்தை பருவம் அவ்வளவு சுலபமல்ல. அவரது பெற்றோரின் விவாகரத்துக்குப் பிறகு அவர் தனது தந்தையுடன் வாழ்ந்தார். இந்த அனுபவத்தை அவர் பின்னர் கடினமானதாக விவரித்தார். பள்ளியில் மிக பிரபல தொழில்நுட்ப குழந்தை என்பதால் கிண்டல் செய்பவர்கள் அவரை இடைவிடாமல் குறிவைத்தார்கள். ஒருமுறை அவர்கள் அவரை மிகவும் மோசமாக அடித்து காயப்படுத்தினர். மேலும் அவரது மூக்கை சரிசெய்ய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. அது அவரை முன்னேற தடையானதா?
இல்லை. அது அவரை வலிமையாக்கியது. பழிவாங்குவதற்கு பதிலாக Musk அறிவுடன் எதிர்த்து போராட முடிவு செய்தார். பதில் தாக்குவதற்கு பதிலாக அதிகமாக சிந்திக்கிறார். அவருக்கு 12 வயது ஆகும்போது, பெரும்பாலான குழந்தைகள் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த போது, Musk தனக்குத்தானே கற்றுக்கொண்டார். என்னவென்று யோசிக்கிறீர்களா? 1983ஆம் ஆண்டில் அவர் தனது முதல் வீடியோ கேம் பிளாஸ்டர் ஐ கண்டுபிடித்தார். மேலும் அவர் அந்த வீடியோ கேமை விற்றார். டீன் ஏஜ் பருவத்தை அடைவதற்கு முன்பு தனது முதல் தொழில் முனைவோர் நடவடிக்கையை மேற்கொண்டார். தனது கல்லூரி வாழ்க்கையை முன்னோக்கி எடுத்துச் செல்ல மனம் இல்லாமல், Musk 2 நாட்களுக்குப் பிறகு ஸ்டான்போர்டில் இருந்து வெளியேறிய இறுதி அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டார். ஏன்? ஏனென்றால் அவர் மனதில் பெரிய திட்டங்கள் இருந்தன. 1996ஆம் ஆண்டில் செய்தித்தாள்களுக்கான ஆன்லைன் நகர வழிகாட்டியான JDIB2 ஐ இணைந்து நிறுவினார். ஆரம்ப நாட்கள் கொடூரமானவை. அவர் அலுவலகத்தில் தூங்கி குளித்து இடைவிடாமல் வேலை செய்தார். ஆனால் ஏனென்று யோசிக்கிறீர்களா? அந்த சிறிய ஸ்டார்ட்அப் 1999 இல் $300 மில்லியன் விற்கப்பட்டது. அவரது 20 வயதின் பிற்பகுதியில் நம்ப முடியாத வளர்ச்சி, இல்லையா? அடுத்து வந்தது எக்ஸ்காம், அது பேபால் ஆகஸ்ட் மாறியது. ஆனால் எலோன் மஸ்கின் பயணம் முழுக்க முழுக்க பெருமைக்குரியது அல்ல. அவர் CEO பதவியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். ஆனால் அது அவரை தடுத்ததா? இல்லவே இல்லை. 2007 முதல் 2008களில் பேபால்க்கு $1.5 பில்லியன் விற்றது. ஆனால் பின்னர் Musk மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்க முடிவு செய்தார். ரிஸ்குடன் Musk, இது அவரது வாழ்க்கையில் ஒரு புகழ்பெற்ற பாசுரம். ஆம், risk மற்றும் Musk இடையே ஒரு சிறப்பு உறவு இருக்கிறது. பாதுகாப்பாக முதலீடு செய்வதற்கு பதிலாக Elon Musk பேபால் ஒப்பந்தத்தில் இருந்து சம்பாதித்த அனைத்து பணத்தையும் இரண்டு லட்சிய யோசனைகளில் பந்தயம் கட்ட முடிவு செய்தார், Space எக்ஸ் மற்றும் டெஸ்லா. ஆனால் 2008 இல் இரண்டும் பேரழிவின் விளிம்பில் இருந்தன. Space எக்ஸ் இன் முதல் மூன்று Rocket ஏவுதல்கள் தோல்வியடைந்தன. டெஸ்லா பணத்தை இழந்து திவால் நிலையின் விளிம்பில் இருந்தது. ஒரு கட்டத்தில் Elon Musk மிகவும் நலிவடைந்த நிலையில் வாடகை செலுத்துவதற்கு கூட பணம் கடன் வாங்க வேண்டியிருந்தது. ஆனால் அவர் முயற்சியை விட்டுவிட்டாரா? இல்லை. அதற்கு பதிலாக அவர் 100 மணி நேரம் வேலை செய்தார், Space எக்ஸின் தரையில் தூங்கினார், மேலும் இரு நிறுவனங்களையும் உயிர்ப்புடன் வைத்திருக்க ஒவ்வொரு கடைசி டாலரையும் பணயம் வைத்தார். என்ன நடந்தது தெரிந்ததா?
நான்காவது Rocket ஏவுதல் வெற்றி பெற்றது. நாசா ஒப்பந்தத்தை பெற்று Space எக்ஸ் வரலாற்றை மாற்றியது. டெஸ்லா அதனுடைய மதிப்பு இப்போது நூற்றுக்கணக்கான பில்லியனாக உயர்ந்துள்ளது. ட்விட்டர் மன்னர் விதியை உடைப்பவர் Elon Musk தொடர்ந்து தலைப்புச் செய்திகளில் இருக்கிறார். சில நேரங்களில் அவரது மேதைமைக்காக, சில நேரங்களில் அவரது சர்ச்சைக்குரிய ட்வீட்களுக்காக. செவ்வாய் கிரகத்திற்கான திட்டங்களை அறிவிப்பதாக இருந்தாலும் சரி, போட்டியாளர்களை நோக்கி கருத்துக்கள் சொல்வதாக இருந்தாலும் சரி, இணையத்தில் அவர் ஒரு வைரல் ட்வீட் எப்போதும் இருக்கிறார். சிலர் அவரை பொறுப்பற்றவர் என்று அழைக்கிறார்கள். மற்றவர்கள் எலான் தான் எலான் என்று கூறுகிறார்கள். அதாவது Elon Musk விதிகளை மீறுகிறார், எதிர்பார்ப்புகளை சவால் செய்கிறார், அல்லது முற்றிலும் விசித்திரமான ஒன்றைச் செய்கிறார். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒன்று தெளிவாக உள்ளது: Elon Musk சூழ்நிலைகளை சவால் செய்ய பயப்படுவதில்லை. அப்படியானால் அவரை வேறுபடுத்துவது எது? மற்றவர்கள் வெளியேறியிருக்கும் போது அவர் ஏன் தொடர்ந்து வெற்றி பெறுகிறார்? எலோன் மஸ்கின் வெற்றிக்கான எக்ஸ் காரணிகள் இங்கே. தொலைநோக்கு சிந்தனை. அவர் பழைய போக்குகளை பின்பற்றுவதில்லை, அவர் அவற்றை புதியதாக உருவாக்குகிறார். நம்ப முடியாத risk எடுப்பது, எல்லாவற்றையும் மீண்டும் மீண்டும் முதலீடு செய்தல். சூப்பர் ஹியூமன் பணி நெறிமுறை. அவரது கடினமாக உழைப்பு, அவர் அனைவரையும் விட சிறப்பாக செயல்படுகிறார். Elon Musk முன்பு எந்த நேரத்திலும் கைவிட்டிருந்தால், டெஸ்லா, Space எக்ஸ் அல்லது செவ்வாய் கிரக காலனி கனவு நமக்கு இப்போது இருந்திருக்காது. உலகம் மிகவும் வித்தியாசமான திசையில் சென்றிருக்கும். இந்த வீடியோ முடிவடைவதற்கு முன் 1995 முதல் எலோன் மஸ்கின் நம்ப முடியாத வளர்ச்சியைக் காட்டும் டைம்லைன் இல் ஒரு விரைவான பயணத்தை மேற்கொள்ளுங்கள். எலோன் மஸ்கின் அசாதாரண பயணத்திலிருந்து எனது முக்கிய குறிப்புகள். 1. முயற்சியை ஒருபோதும் கைவிடாதே. தோல்வி முடிவு அல்ல, அது ஒரு மாற்றுப்பாதை மட்டுமே. 2. பெரிதாக யோசியுங்கள். எதிர்காலத்தைப் பற்றி கனவு மட்டும் காணாதீர்கள், அதை உருவாக்குங்கள். 3. விடாமுயற்சியுடன் இருங்கள். தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை மாற்றியமைத்து, சகித்துக் கொண்டு முன்னேறுங்கள். 4. பின்னடைவுகளை மீண்டும் நினைவுகளாக மாற்றுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் வெற்றியைத் தூண்டும் ஒரு பாடமாகும். சரி, இப்போது உங்களுடைய கனவு என்ன என்பதை நீங்கள் எங்களுக்குச் சொல்லவும். கருத்துகளில் பதிவிடுங்கள். பகுதி 2 விரைவில்.